ஓம் சாந்தி. தலைப்பு பரம்பொருள் என்று சொல்கின்றோம். அதில் பரம் அந்த சொல்லுக்கு ஞான விளக்கம் பார்ப்போம். பரம் என்ற சொல்லுக்கு பொருள் உயர்ந்ததிலும் உயர்ந்த. பரம்பொருள் இந்த உலகில் உள்ள எல்லா பொருளையும் விட மிக உயர்ந்த பொருள். இதைவிட உயர்ந்த பொருள் இந்த உலகத்தில் எதுவும் கிடையாது என்பதாகும். பரமாத்மா என்பது பரம் பிளஸ் ஆத்மா ஆகும். நம் ஆத்மாவைப் போலவே ஒரு சிறிய புள்ளி வடிவானவர் தான். கண்களால் பார்க்க முடியாது, மனம் புத்தியால் உணர முடியும், புரிந்து கொள்ள முடியும். ஆனால் ஆத்மாவே பரமாத்மா என்று சொல்ல முடியாது. ஆத்மா ஆத்மாதான், பரமாத்மா பரமாத்மாதான். குணங்களிலும் சர்வ சக்திகளிலும் நிரந்தரமாக கடல் போன்று இருப்பவர். உயர்ந்ததிலும் உயர்ந்த ஆத்மாவாக இருப்பதால் பரமாத்மா என்று அழைக்கப்படுகிறார். பரம தந்தை என்றும் அழைக்கப்படுகிறார். உடலுக்கான தந்தை ஒவ்வொருவருக்கும் தனித்தனியானவர். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பிறவிக்கும் தனித்தனியானவர். அவரும் ஒரு ஆத்மாவே. ஆனால் எல்லா ஆத்மாக்களுக்கும் ஒருவரே தந்தையாவார். எல்லா தர்மத்தினருக்கும் கூட அவரே தந்தை. எனவே பரமபிதா என்றும் சிவத்தந்தையே என்றும் அப்பா என்றும் அவரை அழைக்கின்றனர். ஆத்ம ஜோதி ஒளி தனியானது. எல்லா ஆத்ம ஜோதிகளுக்கும் மேலான பிரம்மாண்டமான ஒளியானவர் என்று பொருள் அல்ல. ஆத்மாவின் வடிவம் என்றும் மாறாத தன்மை கொண்டவர். அப்படிப்பட்ட சிறப்பான மகிமை கொண்டவர். அவரைத்தான், அந்த இறைவனைத்தான் சிவபரமாத்மா, அல்லா, யகோவா, சிவா என்றெல்லாம் பல பெயர்களில் அழைக்கிறோம். அவர் இருக்கும் இடம் தாமம், தூய்மையான இடம், ஆறாவது தத்துவம் என்று அழைக்கப்படும். அந்த இடத்தில் உயர்ந்ததிலும் உயர்ந்த சாந்தி நிறைந்த தூய்மை நிறைந்த இடம் அல்லவா? சாந்தி தாமம், முக்தி தாமம், பரந்தாமம் என்றும் சிவலோகம் என பல பெயர்களாலும் அழைக்கிறோம். ஆத்மாக்களாகிய நாம் பரமாத்மாவின் குழந்தைகள். தாயும் தந்தையுமாய் விளங்கும் அவரும் குழந்தைகளாகிய நாமும் அங்கு குடும்பம் போல் இருப்பதால் அதனை வீடு என்று அழைக்கிறோம். அந்த வீட்டில் இருந்துதான் இந்த உலக நாடக மேடைக்கு நாம் வந்திருக்கின்றோம். அந்த வீட்டை தெரிந்து கொள்வதுதான் வீடு பேர் அடைதல் என்று பெயர். இந்த மேடை நமக்கு தற்காலிகமானது, அந்த வீடுதான் நிலையானது. இலக்கியங்களில் அறம் பொருள் இன்பம் வீடு பேர் அடைதல் என்ற நான்கில் அறம் பொருள் இன்பம் பற்றி ஓரளவுக்கு கண்டிருக்கின்றோம். ஆனால் வீடு, அந்த வீடு பேர் அடைதல் என்பதை தெளிவாக யாரும் எழுதவில்லை, விளக்கமும் கொடுக்கவில்லை. பரமாத்மா பூமிக்கு வரும்போது தான் அதை கூற முடியும். அவர்தான் அந்த வீட்டில் வசிப்பவர், அவருக்கு தானே அந்த இடம் எப்படி இருக்கிறது என்று தெரியும். ஆகவே அவர் ராஜயோகத்தில் வந்து நமக்கு அந்த வீட்டை பற்றிய அறிமுகம் முழுமையாக கொடுக்கின்றார். இந்த பேரு நமக்கு மட்டும்தான் இந்த பாக்கியம் அல்லவா? சுகதாமமாகவும் துக்கதாமமாகவும் மாறுவது இந்த பூமி. இயற்கை சூரியனின் வருகையால் ஒரு நாள் வாழ்க்கை மலர்களுக்கு ஒரு பிறவி கொண்ட வாழ்க்கை, அந்த மலர்கள் பூத்து குலுங்கி எல்லாருக்கும் தன் மனத்தை பரப்பி சுகம் கொடுத்து விட்டு செல்வது போல ஞான சூரியனின் வருகையால் நம்முடைய ஆத்மாக்கள் என்ற மலர்கள் நன்கு மலர்ந்து தெய்வீக குணங்கள் என்ற நறுமணத்தை பரப்பும் ஞான பூக்களாக மலர்ந்துள்ளன. மேலும் மலருவோம். மீண்டும் வாருங்கள், இந்த ஞான திரையில் ஞான பூக்களை பறிப்போம். வாருங்கள்.